நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆன்மீக தகவல்கள் என்னென்னா, பங்குனி உத்திரம் எதற்காக நம்ம கொண்டாடுறோன்ற புராண கதையே இருக்குது. அதை வாங்க பார்க்கலாம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்குரிய விரத நாள் என்றாலும் இந்த நாளில் எந்த தெய்வத்தையும் வழிபட்டாலும் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக திருமணம் கைகூடும், திருமண தடைகள் உள்ளவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடலாம். பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் நன்மைகள் அதிகரிக்கும், வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் பால் அபிஷேகம் செய்வது முருகப்பெருமானின் அருளை பெற்றுத்தரும். முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பங்குனி உத்திரம். இதனை திருமண விரதம், மங்கள விரதம் என்று அழைப்பதுண்டு. பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரும் நாளையே பங்குனி உத்திரமாக நம்ம கொண்டாடுறோம். பங்குனி மாத பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தெய்வீக திருமணங்கள் பலவும் நடந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு பலரும் காவடி சுமந்து வந்து பால்குடம் ஏந்தி வந்தும் வழிபடுவது வழக்கம். பங்குனி உத்திரம் பல தெய்வங்களுடன் தொடர்புடையது என்றாலும் இது முருகனுக்குரிய விரத நாளாக குறிப்பிடப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் உள்ளது. பங்குனி மாதத்தில்தான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார். குதிரைகள் பூட்டிய தேரில் முருகப்பெருமானுக்கு வாயு பகவான் சாரதியாக இருக்க முருகனின் படைகள் அணிவகுத்து சென்றன. அப்போது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறைக்கும் விதமாக பெரிதாக வளர ஆரம்பித்தது. அதை பார்த்ததும் காரணம் அறியாது அனைவரும் திகைத்து நின்றனர். அப்போது அங்கிருந்த நாரதர் அம்மலையை பற்றி முருகனிடம் கூறினார். இந்த மலை கிரவஞ்சன் என்னும் அசுரனாக இருந்து எல்லாருக்கும் தீமைகளை புரிந்த தீய சக்தியாகும். அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயபுரி பட்டினம் என்னும் நகரில சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தரகாசுரனின் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகிறான் என்று தகவலையும் சொன்னார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதியை அழைத்து கொண்டு சென்று தரகாசுரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளையிட்டார். முருகனின் கட்டளைப்படி வீரபாகுவின் தலைமையில் முருகனின் படைகள் மாயபுரப்பட்டினத்திற்கு நுழைந்தன.
இதை அறிந்த தரகாசுரனும் பெரும்படையுடன் எதிர்த்து வந்தான். அவர்கள் இருவருக்கும் கடும் போர் நடந்தது. இரு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து விழுந்தனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தரகாசுரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்தான். இதை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தரகாசுரனை கடுமையாக தாக்கினான். இதனால் கோபம் கொண்ட தரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான். மூர்ச்சையாகி விழுந்த வீரபாகுவை தரகாசுரன் எள்ளி நகையாடினான். உடனே அங்கிருந்த முருகனின் படைகள் நாலாபுறமும் சிதறி ஓடின. மயக்கம் கலந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாக்கினான். எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் தரகாசுரன் தன் மாய வேலைகள் மூலம் எலியாக மாறி கிரவஞ்ச மலைக்குள் புகுந்து கொண்டான். வீரபாகுவும் அவனை தொடர்ந்த மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள்ள நுழைய மலை தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. தரகாசுரனின் அசுர படைகள் முருகப்பெருமானின் படைகள் பெரிய அளவில் தாக்கி அழிந்தன. இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். வந்தவரின் வலிமை அறியாத தரகாசுரன் சிறுவன் என முருகப்பெருமானை கிண்டல் செய்தான். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தார். தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து மாய வேலையை காட்ட ஆரம்பித்தான். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை கையில் எடுத்து வீசி எறிந்தார். துள்ளி வந்த வேல் மலையை பல கூறுகளாக்கி உடைத்து எறிந்து தரகாசுரனை கொன்றது. அதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வானையை மணந்தார். அந்த நாளையே பங்குனி உத்திரமாகும்.